தொண்ணூறுகளில் தமிழ் சினிமாவில் உச்சத்தில் இருந்த நடிகைகளில் தேவயானியும் ஒருவர். வித்தியாச வித்தியாசமான கதாபாத்திரங்களை தேர்வு செய்து நடிப்பது, படம் தோல்வியை தழுவினாலும் இவரது கதாபாத்திரம் பேசப்படும் அளவிற்கு நடிப்பை வெளிப்படுத்துவது என கலக்கி கொண்டிருந்தார். இவர் சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்று தற்போது வைரலாகி வருகிறது. நடிகை devayani கடந்த இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு இயக்குனர் rajakumaran ஐ காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இருபத்தி நான்கு ஆண்டுகளாக தங்களது இல்லற வாழ்க்கையில் நிம்மதியாக உள்ளார்கள். இன்னும் சொல்ல போனால் தமிழ் சினிமா பிரபலங்களில் மிகவும் பாராட்டுக்குரிய தம்பதிகளாக இவர்களை கூறலாம். Rajakumaran devayani தம்பதியினருக்கு இனியா குமாரன் மற்றும் பிரியங்கா குமாரன் என இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளார்கள். தேவயானியும் இயக்குனர் ராஜகுமாரனும் அவ்வப்போது படங்களில் நடித்து வருகிறார்கள். இதில் rajakumaran santhaanam கதாநாயகனாக நடித்த வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் படத்தில் நடித்திருப்பார். இந்த படம் நகைச்சுவை கலந்த படம் என்பதால் santhaanam ராஜகுமாரனை மிகவும் பயங்கரமாக கலாய்த்திருப்பார். இந்த நிலையில் நடிகை devayani சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில், எனது கணவரை santhaanam கலாய்த்தது எனக்கு பிடிக்கவில்லை என்றும் அது வருத்தம் அளித்தது என்றும் தெரிவித்துள்ளார். அதாவது இது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியில் பேசும்போது, santhaanam கலாய்த்ததை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, எனக்கு அந்த விஷயமே பிடிக்கவில்லை என்று கூறினார். எனது கணவர் ஏன் அந்த கதாபாத்திரத்தில் நடித்தார் என்று கூட எனக்கு தெரியாது. santhaanam படத்தில் நடிக்கிறார் என்று தெரியும், ஆனால் இது போன்ற கதாபாத்திரம் என்று எனக்கு தெரியாது. எனது கணவர் ஏற்று நடித்துள்ளார், ஆனால் எனக்கு பிடிக்கவில்லை, எனக்கு வருத்தத்தை கொடுத்தது. நான் இதுவரை அந்த படத்தை முழுவதுமாக பார்க்கவில்லை. எனக்கு கடுகு படம் மிக பிடித்த படம். அந்த படத்தில் எனது கணவருக்கு சிறப்பான கதாபாத்திரம் கொடுத்த விஜய் மில்டன் சாருக்கு மிகவும் நன்றிகள். எனது கணவருக்கு மிகவும் நல்ல கதாபாத்திரம் கொடுத்து அவரை சிறப்பாக உருவாக்கி அதற்காகவே ஒரு படம் எடுத்தது போல கடுகு படத்தை இயக்கியிருக்கிறார். santhaanam படத்தில் நடித்ததை விட்டுவிடுங்கள், ஆனால் பாருங்கள் அவரால் இப்படி கூட ஒரு படத்தில் நடிக்க முடியும் என்று காட்டியுள்ளார். கடுகு படத்தில் அவர் நடித்ததை நினைத்து நான் மிகவும் பெருமைப்படுகிறேன் என்று பேசியுள்ளார். கடுகு படம் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இயக்குனர் விஜய் மில்டன் இயக்கத்தில் பரத் கதாநாயகனாக நடித்து வெளியானது.